Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி காளானை வச்சு கிரேவி பண்ண போகிறேன். இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாம் தொண்ணி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த காளான் கிரேவி எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காளானை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். காளானை வந்து கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம காளான் கிரேவி பண்ணுறதுக்கு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, சீரகம், ஏலக்காய் 1, கிராம்பு 2, இதை அப்படியே போட்டுடலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் வதக்கிடலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி, நான் ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் போட்டு இதில் வதக்கிடலாம். மிக்சியை கழுவுன தக்காளி அரைச்ச மிக்சியை கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிடுறேன். நல்லா உங்களுக்கு கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு, தக்காளி வேகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், மசாலாவும் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த காளானை போட்டுடலாம். காளானை போட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க, அதை அப்படியே தண்ணி விடும், அதை மூடி வச்சிடலாம். அப்படியே காளானில் தண்ணி விடும். அதனால் அப்படியே வந்துட்டு நம்ம ஏற்கனவே நம்ம தக்காளி அரைச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கோம்ல, இது அப்படியே கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா தண்ணி விட்டு அதுவே வெந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இது பார்த்தீங்களா, நல்லா தண்ணி அதுவாகவே எவ்வளோ தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போ வந்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நல்லா வந்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் தண்ணி ஆகிடும், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் அப்படியே மூடி வச்சிட்றேன்.
அப்படியே மூடி வச்சிடறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்க்கலாம் எப்படி ஆயிடுச்சுன்னு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. காளான் கிரேவி அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக சூப்பராக வந்துட்டு ஒரு காளான் கிரேவி ரெடி. இப்போ மேலே கொத்தமல்லி தழை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் நீங்கள் புளிஞ்சு ஊற்றுறா இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தமல்லி தழை நான் போடல. ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. சப்பாத்தி, தோசை, நல்லா வந்து சாதம், இது மாதிரி புலாவ் சாதம், இது மாதிரி ஐட்டம் எல்லாத்துக்குமே இதை தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக டக்குன்னு காலை நேரத்தில் கூட நம்ம வேலைக்கு போகிறப்ப ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அருமையான ஒரு காளான் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.